இன்னைக்கு தக்காளி விலை ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. வாங்க விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் என்ன விலை விற்கிறாங்கன்னு சொல்லியிருக்கேன், கடைசி வரை பாருங்க. மார்க்கெட்டில் தக்காளி விலை காலையிலேருந்தே ரொம்பவுமே குறைவாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. வாங்க தக்காளி நிலவரம் பார்ப்போம். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி நிலவரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி நானூறுரூவாயிலேருந்து அதிகபட்சம் நானூற்றம்பது ரூபா போயிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி நிலவரம் இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே தான் அதிகபட்சமே விற்கிறாங்க. அதுவே மீடியம் தக்காளி செகண்ட் குவாலிட்டி பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் என்ன நிலவரம்னு பார்க்குற முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. செகண்ட் குவாலிட்டி பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் இரநூத்தி எண்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சம் முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி நிலவரம் பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமே இருபத்தி மூணு ரூபாய்க்குள்ள போயிருக்கு. அடுத்து பொடி தக்காளி நிலவரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கம்மியாயிடுச்சு. நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது உள்ள தக்காளி நிலவரம் பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்குமே தக்காளி நிலவரம் கிடைக்குது. இன்னைக்கு தக்காளி விலை மார்க்கெட்டில் இவ்வளவு குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வரத்து ரொம்பவுமே அதிகமாயிருச்சு. தக்காளி வரத்து அதிகரிச்ச அளவுக்கு வியாபாரம் ரொம்பவுமே மந்தமாக தான் இருந்துச்சு. அதுதான் விலை ரொம்பவுமே குறைஞ்சதுக்கு காரணம். தக்காளி விலை ஒன்றும் கூடுமா குறையுமான்னு பார்த்தீங்கன்னா கூடுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே கம்மி. மழை காலம் அது வந்தாலோ இல்லைன்னா வேற வரத்து ரொம்பவுமே கம்மியானாலோ மட்டும்தான் ரேட் அதிகமாகும். இப்போ விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள்ட்ட கேட்கும் போது வாய்ப்பு ரொம்பவுமே கம்மிங்கிறாங்க. ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகங்கிறாங்க. உங்கள் ஊர் மார்க்கெட்டில் தக்காளி இன்னைக்கு என்ன நிலவரம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி ஷேர் பண்ணுங்கள்.